சிறுகதைக்கான விருதினை பெறுகிறவர் அழகிய பெரியவன் அவர்கள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் பொற்கிழி விருதின் சிறுகதைக்கான விருதினை பெறுகிறவர்
வணக்கம். நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக கண்காட்சியிலே பங்கேற்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. பெருத்த மகிழ்ச்சியாக இருப்பது என்னுடைய முப்பது ஆண்டு கால இந்த எழுத்து வாழ்க்கையிலே பல்வேறு விருதுகளை பெற்றிருந்தாலும் கலைஞர் அவர்களுடைய பெயரால் வழங்கப்படுகிற பொற்கிழி விருதை பெறுவது என்பது எனக்கு பெரிய மகிழ்ச்சியை அளிக்கிற ஒன்றாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்களுடைய கையிலே பெறுவது ஒரு வகையிலே ஒரு குதூகலம்தான். இரண்டாயிரத்தி பத்திலே என்னுடைய உனக்கும் எனக்குமான சொல் அந்த கவிதை நூலுக்கு கலைஞர் அவர்களுடைய கைகளால் விருதை பெறுவதற்கான சூழல் இருந்தது. அவருடைய உடல்நலம் அன்றைக்கு ஒத்துழைக்கவில்லை. அன்றைக்கு நான் இன்றைய முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுடைய கைகளால் தான் அந்த விருதை பெற்றேன். அதை போலவே இந்த முறையும் நடந்திருக்கிறதை நினைக்கிற போது எனக்கு ஒரு வகையில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இளையோர்கள் அவர்களுடைய சிந்தனை அதற்கேற்றதால் போல இந்த பரிசை வாங்குவது, விருதை வாங்குவது என்பது எனக்கு பெருத்த மகிழ்ச்சி. கலைஞர் அவர்கள் பல்வேறு விமர்சனங்களை அவர் மீது மாற்று விமர்சனம் இருக்கிறவர்கள் வைத்தாலும் கூட தனிப்பட்ட முறையில் எனக்கு மிகவும் பிடிக்கும். உண்மையிலேயே தமிழில் எழுதக்கூடிய பலரும் கலைஞரை போல பேச வேண்டும், கலைஞரை போல கவிதை எழுத வேண்டும், கலைஞரை போல திரைப்படத்துக்கு வசனம் எழுத வேண்டும் என்ற ஒரு உள்ளூர் ஆசையை வைத்திருப்பார்கள் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஒரு பொது சிந்தனையை செவ்வைப்படுத்திய ஒரு சமூகம் சார்ந்த, சமூக நீதி சமத்துவம் சார்ந்த அந்த ஒரு பாதையிலே அதை செவ்வைப்படுத்திய ஒரு பெரிய பங்கு என்பது கலைஞர் அவர்களுக்கு உண்டு. அந்த வகையில் என்னுடைய எழுத்துகளும் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்ந்த, உழைக்கின்ற மக்கள் சார்ந்த, பெண்கள், குழந்தைகள் சார்ந்த, முதியோர்கள் சார்ந்த அந்த வலியையும் வேதனையையும் முன்வைக்கக்கூடிய என்னுடைய எழுத்துகள் அவருடைய சிந்தனையினுடைய ஒரு ஒரு அடிப்படையிலும் கூட இருக்கின்றன என்று ஒத்துக்கொள்வதிலே எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. இது ஒரு கூட்டு முயற்சி, பல்வேறு சிந்தனைகளுடைய சமூக மாற்றத்திற்கான சிந்தனைகளுடைய ஒரு கூட்டு முயற்சியின் வெளிப்பாடாகத்தான் தலித் இலக்கியம், ஒடுக்கப்பட்டோர் இலக்கியம் என்கின்ற ஒன்றே உருவானது என்பது தெரியும். அந்த அடிப்படையில் ஒரு புரட்சிகர இலக்கியத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக, ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலை இலக்கியத்தினுடைய பிரதிநிதியாக என்னுடைய மகிழ்ச்சியை நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன், எந்த விதமான தயக்கமும் இல்லாமல். இந்த புத்தக கண்காட்சி வெற்றி பெற வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். பெருவாரியாக மீண்டும் இளைஞர்கள், குழந்தைகள் வாசிப்பு பக்கம் திரும்ப வேண்டும். அப்பொழுதுதான் நாடு எதிர்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒற்றைமய சிந்தனை என்பது விலகி ஒரு பன்முக சிந்தனை என்பது உருவாகும். அதற்கு புத்தகங்கள் வழிவகுக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த முறை என்னோடு கலைஞர் பொற்கிழி விருதை பெற்றவர்கள் மிகவும் முக்கியமானவர்கள் என்று நான் கருதுகிறேன். மயிலை பாலு தோழர், அதே போல ஆய்வுத்துறையிலே மிகச்சிறந்த ஒரு ஆய்வாளராக விளங்கக்கூடிய தோப்பா அவர்களுக்கு பிறகு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆ சிவசுப்பிரமணியம் அவர்கள். அது மட்டுமின்றி தமிழ் மகன் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு எழுத்தாளர். இன்னொன்று, எனக்கு உமா அவர்களுடைய கவிதைகளை எழுத்து எனக்கு பிடிக்கும். உமா மகேஸ்வரி அவர்கள் இன்றைக்கு கவிதைக்காக விருது பெற்றிருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. உண்மையிலேயே பார்வைப்படாத, வெளிச்சம் படாத பகுதியிலே தன் பாட்டுக்கு எழுதி கொண்டிருக்கிற, ஆனால் காத்திரமாக எழுதக்கூடிய படைப்பாளிகள் இந்த முறை விருதை பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.